Hi friends, Anna serial பரணியும் சண்முகத்தையும் பிடிக்காதவர்கள் யாரேனும் இருக்க முடியுமா? பரணியும் சண்முகத்தையும் பிடிச்சிருந்தா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஒரு வழியாக வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்க போனாங்க. ஏன்னா பிறந்த நாள் வந்துருச்சு. கண்டிப்பாக வந்து பிறந்த நாள்லையாவது பரணியும் சண்முகம் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி குடும்பமே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பிறந்த நாளில் தான் வெடிச்சது ஒரு பூகம்பம் என்று சொல்லலாம். ஏனென்றால் செயினும் காணாமல் போய் அவங்க அப்பா வந்து சௌந்தரபாணி சும்மாவே ஏற்றி விடுவார். இதில் வந்து சண்முகத்தை பற்றி தப்பு தப்பாக சொல்லி சண்முகத்தை பற்றி ரொம்பவே ஏற்றி விட்டுவார். அதனால பரணி செம்ம காண்டாயி பரணி வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் தப்பு தப்பாக வந்து பேசிடுவாங்க சண்முகத்தை. இது ஒரு பக்கம் நடந்துருச்சு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து செயினை கண்டுபிடிச்சி முத்துப்பாண்டி கொண்டு வந்துடுவார். அதாவது வந்து முத்துப்பாண்டி வீட்டிலேருந்து கிளம்பி வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும்னா, சேட்டு கடையில் வந்து ரெண்டு பேர் வந்து செயினை வந்து இந்த செயினை வந்து நீங்கள் விற்று கொடுங்க, இந்த செயினுக்கு காசு கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு சேட்டு என்ன சொல்லுவார்னா, இது யார் உங்கள் செயினாக கேட்கும்போது என்னோட செயின் தான், நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன்னு சொல்லி திருடங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. சேட்டு வந்து நம்புற மாதிரி இல்லை. அப்புறம் வந்து டாலரை திறந்து பார்ப்போம், சும்மா அசால்ட்டாக திறந்து பார்க்கும்போது அதோட வந்து பிரசிடென்ட்டோடதும் தர்மகர்த்தாவோடதும் ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோ இருக்கும். அதை பார்த்து வந்து வேகமாக வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி, அதாவது முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து பிரசிடென்ட்டோட ஃபோட்டோவும் தர்மகர்த்தா ஃபோட்டோவும் ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோவும் வந்து இந்த செயினில் இருக்குது, இந்த செயினை கொண்டு வந்து திருடங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, பிரசிடென்ட்டே ஆட்டையே போட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டி, ஆமாம் இது மாதிரி செயின் பறி போயிடுச்சுன்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சி ஒரு நிமிஷம் அவங்கள்ட்ட பேச்சு மட்டும் கொடுத்துட்ருங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வருவார். சண்முகம் எதிர்பாராமல் வந்து சண்முகமும் வந்து சரி என்னதான் இருக்கா ஆச்சு கேட்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வருவார். கரெக்டாக அந்த திருடிங்களை பார்த்துருவார். அடி வெளுத்து வாங்கிட்டு விட்டுருவார். எப்படியெல்லாம் அடிக்கணுமோ அப்படியெல்லாம் அடித்து உதச்சி உடச்சி எல்லாமே பண்ணி விட்ருவார். திருப்பி வந்து முத்துப்பாண்டி வந்து விடுங்க விடுங்க, நம்ம ஜெயிலில் போய் பார்த்துக்கலாம், அவங்களுக்கு அதுதான் கரெக்டுன்னு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அப்புறம் சேட்டுக்கிட்ட நன்றி சொல்லி வந்து வீட்டுக்கு கிளம்புவாங்க. வீட்டுக்கு ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னா, ஒரு பக்கம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து போஸ்ட்லேருந்து லெட்ரு வந்திருக்கும். அந்த போஸ்ட் ஆஃபீஸ்காரர் கொண்டு வந்திருப்பார். போஸ்ட் ஆஃபீஸ்காரர் கொண்டு வந்ததுமே வந்து இது என்னன்னு சொல்லி யாருக்கு லெட்டர்னு சொல்லும்போது வீராவுக்கு லெட்ரு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. வீராவுக்கு எங்கேருந்து லெட்ரு வந்திருக்குன்னு கேட்கும்போது கவர்மெண்ட்லேருந்து ஒரு லெட்ரு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா பேரும் திரு திருன்னு முழிப்பாங்க. வீரா போய் அந்த லெட்டரை வாங்கி படிப்பாங்க. படித்ததுமே என்ன சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு, எனக்கு எஸ்ஐக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு வந்து அவங்க அண்ணா கிட்ட போய் அழுவாங்க. எல்லாமே உன்னால தானா நடந்துச்சு, நீ இல்லைன்னா எதுவுமே என் வாழ்க்கையில் இல்லைனா, நீ தானா அப்பா ஸ்தானத்துல இருந்த, நீ தானா எனக்கு எல்லாமே படிச்சிருக்க சொல்லியிருக்க, நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைனான்னு சொல்லி அழுவாங்க. இதை கேட்ட பரணி வந்து உங்கள் அண்ணனை வந்து எல்லா தங்கச்சிக்கெல்லாம் நல்லதாக செய்வார், ஆனால் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் நல்லது செய்ய மாட்டாருன்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் பரணிக்கும் இது சந்தோஷமாக தான் இருக்கும். குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் அந்த லெட்டரை காட்டி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க வீரா. இதில் ஒரு பக்கம் வந்து இசக்கியோட, அதாவது முத்துப்பாண்டி என்ன சொல்லுவார்னா, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் மாமா வாங்கி தரேன்னு சொல்லி, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லி சும்மா எல்லா பேரும் கலகலன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து இந்த எஸ்ஐ வேலையை பற்றி வந்து சவுந்தரபாண்டியனுக்கு கூடிய விரைவில் தெரிய வரும். அந்த சவுந்தரபாண்டியன் என்ன சொல்லுவார்னா, கண்டிப்பாக இந்த எஸ்ஐ வேலை எப்படியும் கிடைக்கக்கூடாது, இதை வந்து எப்படியாக வந்து சண்முகத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி இந்த வேலையை கெடுக்க போகிறாரு. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.